விடுதில்லை, தடை பண்ணி கொண்டு இருக்கு. சேரணும் வாழணும் என்ற விருப்பம் வார நேரமெல்லாம் எப்படி வருது? இதுக்காக நம்ம சேரக்கூடாது, இதுக்காக நம்ம வாழக்கூடாது என்ற ஒரு ஏக்கம் ஒன்று இருக்கு. அதை நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்க. சொன்னா தான் நாங்களும் பேசுவோம். ஆனால் கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியம் செய்வார். எவ்வளோ காலம் நீங்கள் பிரிஞ்சு?
3 வருஷம்.
3 வருஷமா. ஆனால் வேதம் சொல்லுது, உபவாசத்தினால் அன்றி கணவன் மனைவி பிரிந்திருக்க கூடாது. என்ன படிச்சிருப்பீங்க? சொல்லுங்க, பேசுங்க. என்ன பிரச்சனை? பிரச்சனை சொல்லுங்க.
ஓகே.
காரணம் நீங்க
இப்போ நீங்கள் வந்து யோசிக்கலாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஏன் இதை கதைக்கிறோம், என்னத்துக்காக நேசிக்கிறோம், ஏன் இதை கேட்க போகிறோம் நீங்கள் நினைக்கலாம். புரியுதானே பேசுகிறது? நீங்கள் நம்ம எல்லாம் ஒரு குடும்பமாக வந்துட்டு தானே. நீங்கள் எப்படி இருக்கிறது வந்து கடவுளுக்கும் சித்தம் இல்லை, எங்களுக்கும் விருப்பம் இல்லை, நம்ம விருப்பம் இல்லை. அதனால தான் நம்ம ரெண்டு பேருமே ஒரு தீர்மானம் பண்ண ஆண்டவரை கேட்டோம், ஆண்டவரை நம்ம கதைக்கணும், எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாங்கன்னு சொல்லி. நீங்கள் மனம் விட்டு பேசினா தான் இதுக்கு ஒரு தீர்வு. மனம் விட்டு நீங்கள் பேசாட்டி நிச்சயமாக தீர்வு கிடைக்காது.
இப்போ உங்களோட தம்பி ஒரு ஆள் இறந்துருக்கார், அண்ணன் தம்பி ஒரு ஆள் செத்துட்டார், அண்ணன் ஒரு ஆள் செத்துட்டார்.
ம்.
இப்போ அதே அண்ணனும் தம்பியும் வந்திருக்கேன். இப்போ எங்களோட அக்காவுக்கு இப்படி ஒன்றுனா விடுவோமா? எங்களோட அக்கா அப்படி தனியாக இருக்க நாங்கள் விடுவோமா? விட மாட்டோம். ஆனால் நீங்கள் கதைங்க, பேசுங்க எங்களோட. இவரெல்லாம் இனிமேல் ஏதாவது பிள்ளைகளா எதா இருந்தாலும் நாங்கள் அவரோட பேசுவோம். இப்போ நீங்கள் இப்போ எங்களுக்கு முன்னுக்கு பேசக்குள்ள அதுக்கு பிறகு ஏதாவது தவறுகள் வந்தால் அதை நீங்கள் எங்களோட பேசலாம்.
தம்பி இடத்துல தான் நிற்கணும்.
எங்களோட நம்பரை தருவோம், தொடர்ந்து நாங்கள் பேசுவோம், கேட்போம் உங்கள்கிட்ட என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு ஏதாவது பிரச்சனை.